நம்ம வீட்டில் exterior wall durability and appearance ஸ்மூத்தாக வர்றதுக்கு தான் சிமெண்ட் plastering மெத்தடை யூஸ் பண்ணுறோம். திண்டுக்கல் ரவுண்ட் ரோட்டில் maangudi builders கட்டிட்டு இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் cement plastering பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். இந்த பில்டிங் செங்கல் யூஸ் பண்ணி கட்டிட்டு இருக்கிறதால plastering ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வாலில் 3/4 இன்ச் பட்டன் மார்க் வச்சுட்டு ஒரே மாதிரி திக்னஸ் லெவல் மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி பில்லர்ஸ் ஜாயிண்ட்ல கிளாஸ் ஃபைபர் மெஷ் யூஸ் பண்ணி plastering பண்ணுறோம். இதனால ஜாயிண்ட்ல கிராக் வராமல் இருக்கும். சிமெண்ட் பிளாஸ்டரிங்க்கு தேவையான சிமெண்ட்டை அல்ட்ராடெக்ல இருந்தும், மணலுக்கு எம்ஸ்டான் யூஸ் பண்ணியும், அப்புறம் லீக்கேஜ் ப்ரூஃபுக்கு டாக்டர் ஃபிக்ஸின் பிடிபின்ல இருந்து LW plus super அட்மிக்சரையும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். சிமெண்ட் கலவையை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு 16 சட்டி மணலும் கூடவே 200 ml water proof ஆயிலும் அப்புறம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி பிளாஸ்டரிங்க்கு யூஸ் பண்ணுறோம். சிமெண்ட் கலவையோட வாட்டர் ப்ரூஃப் ஆயில் சேர்த்து plastering பண்ணுறோம். இதனால பில்டிங்ல வாட்டர் லீக்கேஜ் ப்ராப்ளம் வராமல் இருக்கும். plastering பண்ணுறதுக்கு முன்னாடி சிமெண்ட் பாலை வால் சர்ஃபேஸில் நல்லா தொளிச்சு விட்டுட்டு சிமெண்ட் கலவையை அப்ளை பண்ணுறோம். இதே ஸ்மூத் ஆக்குறதுக்கு கீழே இருந்து மேல் பக்கமாக அப்ளை பண்ணி ஸ்மூத் ஃபினிஷிங் கொண்டு வரணும். சிமெண்ட் கலவையை அப்ளை பண்ணி ஸ்மூத் ஃபினிஷிங் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு வாரத்துக்கு வாட்டர் கியூரிங் பண்றோம். இப்படி பண்றதால வாலோட ஸ்ட்ரென்த்தும் டியூரபிலிட்டியும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
இது மாதிரி construction பில்டிங் பற்றி நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ maangudi builders சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.